ஒன்றும் பண்ண முடியலம்மா. சித்தர்கள் அவஸ்தைப்பட்டாங்க, ஞானிகள் அவஸ்தைப்பட்டாங்க, 63 நாயன்மார்கள் அவஸ்தைப்பட்டாங்க. பட முடியாது இனி துயரம் பட முடியாது, பட்டதெல்லாம் போதும்னாங்க. எல்லாருக்கும் பொறாமை, எல்லாருக்கும் காழ்ப்புணர்ச்சி. நண்பரை நம்ப முடியல, உறவினரை நம்ப முடியல, பக்கத்து வீட்டுக்காரனை நம்ப முடியல, வேலை செய்கிறவனை நம்ப முடியல. நம்ம உழைப்பிலே நம்பி நமக்கே சூனியம் வைக்கிறாங்க. இந்த உலகம் எப்படிம்மா வாழும்? நீ கருணை வேணும் தாயே. பத்ரகாளி அம்மா, பேசும் பரம்பொருளே, உன் கருணை அம்மா. பத்ரகாளி அம்மா, உன் கருணையான அருள் வேணும் தாயே. உங்கள் கருணையான ஆசீர்வாதம் வேணுமா. ரொம்ப சிரமம்மா. நல்லவங்கெல்லாம் வாழ்கிறது இந்த நாட்டில் கஷ்டமா. உண்மைக்கெல்லாம் காலம் இல்லைம்மா. சத்தியம் எப்படி குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர சத்தியத்தோட தர்மத்தோட தானத்தை தர்ம பயபக்தியோட வாழணும்னு யாரும் நினைக்கல. எப்படியாவது பணம் குறுகிய வகையில் சம்பாதிக்கணும். ஏம்மா உனக்கு கருணை இல்லையா? ஏம்மா இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற? நல்லவங்களை காப்பாற்றுமா. தெய்வங்கள்லாம் அமைதியாக இருந்தால் மனிதர்கள் எப்படி வாழ முடியும்? நல்லவர்களை காப்பாற்றுமா. ஒவ்வொரு பெண்களுக்கும் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுமா. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் பேர குழந்தைகளை காப்பாற்றுமா. அந்த வீட்டில் நீ குடிகொண்டு தெய்வ சக்தியாக வாழுமா. எல்லாருக்கும் இந்த பூஜை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு அருள் புரிவாய் என்று நம்புகிறேன் தாய். துர்காதேவி அம்மா, அற்புதமான சக்தி துர்காதேவி, மகாலட்சுமி, முப்பெரும் சக்திகள். உங்கள் கருணை வேணும் தாயே, உன்னுடைய பலம் வேணுமா. உற்சவ சக்தி துர்காதேவி அம்மா, உன் அழகான இந்த திருவருளும் குருவருளும் எல்லாருக்கும் துணையாக இருக்கணும்.